உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், ஒரே ஒரு பகுதியை கும்பத்திலையும் மற்ற மூன்று பகுதியை கும்பத்திலும் ஒரே ஒரு பகுதியை மட்டும் கொண்டு போய் மீனத்திலும் வைத்திருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட டிசம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு விஷயம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். குரு அப்படியே ஸ்வயங்கன்னு நட்சத்திரநாதன் உங்களையே பார்க்கிறார். இது வரைக்கும் நட்சத்திரநாதன் ராசிநாதனுக்கு பார்வை கொடுத்துட்டு இருந்தாரு நீங்க மீன வீடா இருந்தீங்கன்னா. இப்ப நட்சத்திரநாதன் ஆல்மோஸ்ட் உங்களையே பார்க்கிறாரு, உங்க வீட்டையே பார்க்கிறாரு. வேற என்ன வேணும்? ராசிநாதனுடைய நட்சத்திரநாதனுடைய இணைவு பரிவர்த்தனை பார்வை பலன்றது சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பூரிப்பு வளரக்கூடிய காரணமாக தான் இருக்கு. நிறைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். காசு வருமானு கேட்டீங்கன்னா தெரில, பட் ஆனால் பொறுப்பு வரும். ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ரெண்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எக்ஸ்ட்ரா 2-3 வேலையை பாருங்கன்ற மாதிரி உங்க தலையில கொஞ்சம் வேலையை கட்டி உங்களை மாதிரி உண்டா உங்களை மாதிரி உண்டான்னு சொல்லி உங்களை வேலை வாங்குவாங்க. நீங்க மீனமா இருந்தாலும் சரி, நீங்க வந்து கும்பமா இருந்தாலும் சரி, இந்த தடவை கொஞ்சம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய வந்து ஷேர் பண்ணி வேலை பார்க்க வேண்டிய சூழல் எழுப்பலாம். இது வரைக்கும் அப்படியே ஜாலியா ஜில்கானாவா இருந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை குரு எகைன் கம்பேக் வந்து அங்கிருந்து 9ஆம் பார்வையாக பார்த்து அது கொஞ்சம் வக்கரமான குரு கொஞ்சம் மனநிலையில் தேவையில்லாத மாற்றத்தை கொடுப்பார். குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தைகள் குறித்து நல்லவே எல்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. யாருக்கு? கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்படியே நீங்க மீனத்துக்கு போனீங்கன்னா நிறைய பேருக்கு என்னதான் ஏழரை ஏழரைன்னு சொல்லி பயன்படுத்தினாலும் அதெல்லாம் ஒன்றும் பெருசா பண்ணாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா போகணும். சில பேருக்கு கொஞ்சம் உங்களுடைய உறவு நிலையில ஒரே வீட்டை தாங்க இருக்கும், ஆனா நாங்க பேசிக்கிறதெல்லாம் இல்லைங்க, நேரமே இல்லை, வாயை திறந்தாலே ரொம்ப தான் வருது, அது பேசாம இருக்கிறது பெட்டர்ன்ற மாதிரி கொஞ்சம் ஞான நிலைக்குள் உள்ளப்படுவீர்கள். வேலை பளு அதிகரிக்கும். எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனை வருது, எனக்கு மட்டும் இப்படி ஆப்பு வருதேன்ற மாதிரி எதையாவது ஒன்று யோசிச்சு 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 மண்டையை போட்டு குழப்பிப்போம். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் பொறுமை தேவைப்படக்கூடிய காலகட்டமாகவும் தான் இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, எஸ்பெஷலி பூரட்டாதி நட்சத்திரக்கார படிக்கிற பிள்ளைங்களுக்கு குரு வேற வக்கரமா இருக்காரு, படிப்புல ஒரு மாதிரி மந்த நிலைமை வரும். பூரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு எகெயின் படிப்புல அப்படியே ஒரு மாதிரி கம்மியாகிற மாதிரியான ஒரு ஒரு தோற்றம், அவ்வளவுதான். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி நம்ம இப்ப இருக்கிற மாதிரியா 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்க போறோம். நம்மளே அப்படி இருக்க மாட்டோம்னா கிரகம் மட்டும் அப்படி இருந்துருமா என்ன? இதெல்லாம் சும்மா டெம்பரவரி தான். ஒரு 15 நாள் 20 நாளைக்கு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியா போடும். பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். பட் பிள்ளைகளுடைய ஒரு உடல்நிலையிலும் பிள்ளைகளுடைய படிப்பு நிலையிலும் கொஞ்சம் கவனம் மேற்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது.
வேலைக்கு உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க, இல்லை உங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க, உங்க ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்க, நீங்க மேலதிகாரியா இருக்கிற பட்சத்துல கொஞ்சம் அவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒண்ண நம்மகிட்டயே வச்சுக்கிட்டு காணாங்கானான்னு தேடிட்டு உட்காந்துருப்போம். சில பேருக்கு திருடு போதல்ன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும், தொலைஞ்சு போகும். ஆனா நம்மகிட்ட தான் இருக்கும், தேடிக்கிட்டே உட்காந்துருப்போம். ஜெராக்ஸ் கடைக்கு போவோம், ஆதார் கார்டை வச்சுட்டு வந்துருவோம். அப்புறம் இங்கிருந்து அடிச்சு பிடிச்சி காணாங்கானான்னு தேடி இருக்கிறவங்கள ஒரு கலப்படம் பண்ணுவோம். ஏன்னா குரு வக்கரமா இருக்கும்போது இதெல்லாம் தாண்டு மைண்ட்ல. பத்தாவதுக்கு ஜென்மச்சனி வேற ஓடிட்டு இருக்கா, கொஞ்சம் ஒரு மாதிரி மனசுல வந்து பயம், மறதி அதெல்லாம் அதிகமாகும். ஸோ அதனால இது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு மூலமாக கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கும். ரொம்ப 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 பொறுமை தேவைப்படக்கூடிய மாதம். நம்ம ஒன்று பேசுவோம், வீட்டில் இருக்கவங்க ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, தேவையில்லாமல் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் வரும். பட் ஆனால் சந்தோஷம் ஒரு 80% நல்லா இருக்கு, ஒன்றும் நெகட்டிவாலாம் இல்லை. பட் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்து கொண்டால் போதும். பிள்ளைகள் மீது ஒரு அக்கறை இருந்து கொண்டால் போதும். நிறைய குழந்தைங்க பிறப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதத்திற்கு அதுக்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. 20, 80 100 விழுக்காடு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிப்ரவரி மாதம் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கு புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓகே. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். பல்லு வலி, உடம்பு வலி மட்டும்தான் பிரச்சனை பண்ணும். அசதியா இருக்கும், ஷோல்டர் பெயின் வரும், இடுப்புல வலி வரும், ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். டயர்டா இருக்கு, என்னை விட்டுருங்கப்பா, நான் வேலைக்கெல்லாம் போலப்பா, ஏன்ப்பா என்ன போட்டு வேலை செய்ய வைக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லணும்னு தோணும். ஆனா வேற வழி இல்லையே, வேலைக்கு போகணுமே, நம்ம வேலைக்கு போவோம். பாடி அலுப்பா இருக்கும். 10ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது நல்லா நிறைய பொதிய சுமக்க வேண்டியிருக்கும். கமிட்மெண்ட் நிறையா ஓடிதானே ஆகணுன்ற மாதிரி ஓடுவோம். அது டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 25, 30 தேதி வரைக்கும் அப்படிதான் இருக்கு. முதல் 15 நாட்கள் கூட ஒன்றும் பெருசா இல்லை, நிறைய பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். பட் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது லாபங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அப்போ கஷ்டப்பட்டாதான் லாபம் கிடைக்கும் இல்லையா? முதல் 15 நாள் கஷ்டப்படுவீங்க, அடுத்த 15 நாள் அந்த லாபத்தை ஈட்டிக்கொள்வீர்கள். ஸோ இந்த தடவை ரொம்ப நல்லா இருக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. பொறுமை தேவைப்படக்கூடிய, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து வர வைக்கும். ரெண்டு வழிபாடும் இந்த தடவை உங்களுக்கு அப்படியே தேவைப்படக்கூடிய வழிபாடா இருக்கு. செவ்வாயுடைய அமைப்பை பொறுத்து, செவ்வாய்க்கு ராசிநாதனுடைய பார்வையை பொறுத்து முருகனுடைய வழிபாடு, அதே மாதிரி உக்கிர தெய்வமான இந்த அங்காளபுரம் அவளை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதுங்க, வரக்கூடிய அல்லல் எல்லாம் ஒரு குத்தி வச்சு அமுச்சிடுவா. அதனால அங்காள பரமேஸ்வரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியுடைய வழிபாடு அளவையெல்லாம் கொண்டு வரும். அதே சமயம் இந்த தடவை அந்த அம்பிகையுடைய பேரில் அம்பிகையுடைய பிரசாதம், அம்பிகையுடைய போட்டோ, நீங்க போகும்போது ஆட்டோல அவளோட பேருன்ற மாதிரி இந்த தடவை அவ அப்படியே உங்களோட ஐக்கியமாவா.
சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்படியே வந்து நிற்கிற அம்பாள் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஜென்மச்சனியாவது ஏழரை சனியாவது நான் இருக்கேன் உங்க கூட சொல்லக்கூடிய சமிக்கைகளாக அம்பாளுடைய அமைப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். என்ன பார்ப்பீங்க? திரிசூலம் நிறைய பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய சூலம் பார்ப்பீங்க. மூன்று விதமான பிரச்சனையை நான் சரி பண்றேன்னு சொல்லுவா இந்த தடவை. அது மனவளம், பணபலம், ஆன்ம பலம் மூணையும் அம்பிகை சரி பண்ணுவா. அந்த அளவுக்கு கல்லில் இருந்து வெளிப்படக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு.